இந்தாங்க தே சாப்பாடு. ம், இன்னைக்கும் தோசை தானா? தினமும் தோசை சப்பாத்தி சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போய் கிடக்கு. பாட்டி, எனக்கு காஞ்ச தோசைலாம் பிடிக்க மாட்டேங்குதுடி. அவிச்ச இட்லி, ஒரு புட்டு, ஒரு பூரி அந்த மாதிரி செஞ்சு கொடுக்க வேண்டியதானே? ம், கிழடிக்கு பாரு, நாக்கு உணர்ச்சியா திங்கத்தே தெரியும். அத்தை, புள்ளைகளுக்கு தோசைவே ரொம்ப பிடிக்குதுன்னு சொல்லுச்சுங்க, அதே தோசையாவே சுட்டுட்டேன் தே. ம், அது சரி, உன் பிள்ளைகளுக்கு பிடிச்சதானே செய்வ, எனக்கு பிடிச்சது செய்வியா? எத்தே, உங்களுக்கு என்ன இப்ப இட்லி தானே வேணும்? நைட் அவிச்சு தாரேன் தே, சாப்பிடுங்க. ம், சரி சரி. சுடுதண்ணி எங்கட்டி? அடுப்புல சுடுதண்ணிக்கு போட்டிருக்கே தே, சுடவும் எடுத்துட்டு வந்து தாரேன். ஏட்டி பிரியா, பிரியா. ஆ, என்னக்கா? ஏட்டி, உனக்கு ரெண்டு தோசை வச்சு தரேன், சாப்பிடுறியா?
இல்ல வேணாக்கா, கொஞ்ச நேரம் சென்று சாப்பிடுறேன்.
ஏட்டி பிரியா, வளர்ற புள்ள நல்லா சாப்பிட்டா தானே நல்லா இருக்கலாம். இப்படி வேணா வேணாம் சொல்லிக்கிட்டு இருந்தா என்னடி செய்யறது?
அக்கா, எனக்கு பசிக்கிறப்பதாக்கா சாப்பிட முடியும். எனக்கு பசிச்சுச்சுன்னா நானே தோசை சுட்டு சாப்பிடுறேன்க்கா.
சரிடி, நான் போய் பிள்ளைகளுக்கு தோசையை சுடுறேன். ஏட்டி, என்னடி வெளியில போறவ?
அத்தே, வீட்டுக்குள்ளேயே இருந்து போர் அடிக்குது அத்தே, அதான் வாசல்ல போய் உட்கார்ந்திருக்கலாமேன்னு போறேன்.
ம், சரிப்பா. பார்க்க அமுக்குனி மாதிரி இருக்கா, ஆனா இல்லாத சேட்டையெல்லாம் காட்டுவா. இந்த காலத்து பிள்ளைகளா விவகாரம் பிடிச்ச பிள்ளைகளா இருக்கு.
எனக்கு பசிக்க மாட்டேங்குது, தூக்கம் வர மாட்டேங்குது, வீட்டுக்குள்ள இருக்கவே பிடிக்கல. எப்ப பார்த்தாலும் சிவா சார் நினைப்பாவே இருக்கு. சிவா சார் என்னை தேடி வர மாட்டீங்களா? நீங்க வருவீங்கன்னு தான் நான் வெளியிலேயே உட்கார்ந்திருக்கேன். என் மனசுல உள்ள கஷ்டத்தை யார்கிட்டையும் சொல்ல முடியல, எல்லாத்தையும் என் மனசுலயே போட்டு புழுங்கிக்கிட்டு இருக்கேன். பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன் நீ வருவாயென, பூத்து பூத்து புன்னகை பூத்திருப்பேன் நீ வருவாயென, தென்றலாக நீ வருவாயா ஜன்னலாகிறேன், தீர்த்தமாக நீ வருவாயா மேகமாகிறேன், வண்ணமாக நீ வருவாயா பூக்களாகிறேன், வார்த்தையாக நீ வருவாயா கவிதையாகிறேன், நீ வருவாயென, நீ வருவாயென, நீ வருவாயென, நீ வருவாயென. Siva sir, Siva sir.
ஏட்டி பிரியா, ஏன்டி வெளியில உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க? அது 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 ஒண்ணும் இல்லக்கா, கண்ணுல தூசி பட்டுருச்சு, அதான் அழுக வந்துருச்சு. ஏட்டி எங்க கிட்டயே கதை சொல்றியா? உன் வயசெல்லாம் தாண்டி தாண்டி நாங்களும் வந்திருக்கோம். ஏன் அந்த தம்பி ஞாபகம் வந்துருச்சா? அக்கா அது வந்து அது ஏட்டி எனக்கு எல்லாம் தெரியுமட்டி. ஏட்டி பிரியா, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் தாண்டி சொல்ல வந்திருக்கேன். என்னக்கா? ஏட்டி அந்த தம்பிக்கு அன்னைக்கு என் போன் நம்பர் கொடுத்தேன்ல, ஏதாச்சும் அர்ஜென்ட்னா பேசுங்க தம்பி அப்படின்னு. தம்பி அடிச்சாகடி, அதே போனை தூக்கிட்டு ஓடியாரே. என்னக்கா சொல்றீங்க? சிவா சார் உங்களுக்கு போன் அடிச்சாங்களா? அட ஆமா பிரியா, இங்க பாருங்க, அந்த தம்பி போன் அடிச்சிச்சுன்னு சொல்லவும் மூஞ்சி என்னமா பிரைட் ஆயிருச்சுன்னு. அட போங்க வசந்தி அக்கா, கேலி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இந்தா போன் பண்ணிட்டாங்க பிரியா, இந்தா பேசு. ஹலோ
பிரியா, எப்படி பிரியா இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
உன்னை பார்க்காம பொழுதே போக மாட்டேங்குது பிரியா, ஏதோ இருக்கேன்.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் பிரியா, நீ சாப்பிட்டியா?
இன்னும் சாப்பிடல,
ஏன் பிரியா மணி ஆயிருச்சு, இன்னும் ஏன் சாப்பிடாம இருக்க?
சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குது.
ஓஹோ, என்னையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறனால உனக்கு சாப்பாடு இறங்க மாட்டேங்குது, அப்படித்தானே?
ஆ ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு பசிக்கல அதனால சாப்பிடல. ம் அப்படி என்னத்தையும் போன்ல பேசுறாங்களா ஒன்னும் புரிய மாட்டேங்குது. குசு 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 குசுன்னே பேசுறாங்க.
பிரியா, நீ நூறு நாள் வேலைக்கு வருவேன்னு நான் அந்த லெக்லயே காத்துக்கிட்டு இருந்தேன் பிரியா, நீ வரலையா?
சார் தினமுமா நூறு நாள் வேலை இருக்கும், என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் சார் இருக்கும்.
ஓ அப்படியா பிரியா, நீ தினமும் வேலைக்கு வருவேன்னு நான் அதே லெக்ல நின்று நின்று காத்திருந்து போறேன் பிரியா, அப்ப நீ வரவே மாட்டியா?
நான் எப்படி சார் வெளியில வாரது? எங்க அக்கா நூறு நாள் வேலைன்னா என்னைய கூட்டிட்டு போவாங்க, மித்தபடி என்னை வெளியில எங்கேயும் அனுப்ப மாட்டாங்க சார்.
ஓ அப்படியா, நான் தினமும் நூறு நாள் வேலை இருக்கும், நீ வருவ, உன்னை பார்க்கலாம்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
எனக்கும் நூறு நாள் வேலை தினமும் வைக்க மாட்டாங்களா, உங்களை பார்க்க மாட்டோமான்னு தான் சார் இருக்கு.
ஓ அப்படியா பிரியா, நீ உங்க அக்காட்ட நான் காய்கறி வாங்கிட்டு வரேன், காய்கறி கடைக்கு வர மாதிரி வர வேண்டியதானே பிரியா? வார வழியில உன்னை நான் பாத்துக்கிருவேன்.
சார் காய்கறி மளிகை பொருட்கள் எல்லாமே எங்க மாமாவே வாங்கி கொடுத்துருவாங்க சார், எங்களை எல்லாம் வெளியிலேயே விட மாட்டாங்க.
அப்ப நான் உன்னை பார்க்கவே முடியாதா பிரியா?
எனக்கும் உங்களை பார்க்கணும் போலதான் இருக்கு, ஆனா எங்க அக்கா என்னை வெளியிலேயே விட மாட்டாளே.
பிரியா, நீ தான் கம்ப்யூட்டர் கோர்ஸ் கொஞ்சோன்னு படிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீ இல்ல, உங்க அக்காட்ட பர்மிஷன் கேட்டுட்டு கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிக்க வேண்டியதானே?
சார் எங்க அக்கா என்னை வேலைக்கே விட மாட்டா, கம்ப்யூட்டர் படிக்கணும்னு சொன்னா மட்டும் விட்டுறவா போறா? நான் வேணா கேட்டு வேணா பாக்குறேன் சார்.
ஆ சரி பிரியா, உடம்ப பாத்துக்க சரியா?
என்னத்ததே பேசுதுகளோ தெரியல, குசு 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 குசுன்னு பேசுதுக, ஒரு இலவம் கேட்கவே மாட்டேங்குதே. பிரியா பிரியா, ஐயையே, ராணி அக்கால வெளியில வந்து புடிச்சு. ஐயையோ, பிரியா வேற போன பேசிக்கிட்டு இருக்காளே, ஐயையோ மாட்டிக்கிட்டோமா? என்ன வசந்தி, ஏன் வீடு வாசல்ல நிக்கிறவ? ஏன் வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே? அது அது வந்து அது உங்களை பார்க்க தாக்கா வந்தேன்.
ஏட்டி, என்னைய பார்க்கணும்னு சொல்லிட்டு ஏன்டி வெளியில நிக்கிறவ? வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே?
அது வந்து அது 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 வந்து பிரியா கிட்ட தாங்க பேசிக்கிட்டு நின்றேன்.
ஓ அப்படியாட்டி? ஏட்டி பிரியா, என்னது போன பேசிக்கிட்டே இருக்கா? யார விட்டு போனு? யார்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கா?
ஐயோ ஐயோ, ராணி அக்கா வந்தது கூட தெரியாம அவ தங்கச்சி என்னமா பேசிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு நல்லா மாட்டி விட்டுருவா போல இருக்கு.
அடியே பிரியா, யார்கிட்ட நீ போன் பேசிக்கிட்டே இருக்கா? அடியே.
அப்படியா? சொல்லுங்க.
யார்கிட்ட பேசுறா? சிரிச்சு சிரிச்சு விரல்ல பேசுறா.
அக்கா அது வந்து அது பிரியா பேசுறது என் போனு தான்க்கா.
உன் போனா? உன் போன்ல யார்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கா?
அக்கா பிரியாவோட ஃப்ரெண்டு தான்க்கா பேசுறா. அன்னைக்கு நூறு நாள் வேலைக்கு போகும்போது பிரியா ஃப்ரெண்டை பார்த்தாக்கா பேசிக்கிட்டு இருக்கிற போது என் ஃபோன் நம்பர் தேன் கொடுத்தா. அதான் ஃப்ரெண்டு இன்னைக்கு அடிச்சாக கொண்டு வந்து பிரியாட்ட கொடுத்தேன்க்கா. அதான் பேசிக்கிட்டு இருக்கா.
ஓ அப்படியா டி, சரி சரி.
ஐயோ இவ வேற போனை வச்சு தொலைய மாட்டாளே. இவளோட அக்கா நோண்டி நோண்டி கேள்வி கேட்கறாளே, நான் என்னத்தான் சொல்லி சமாளிக்கிறது? ஆ ஆ சரி சார், வச்சுறேன். ஆ ஓகே. ஐயோ அக்கா எப்ப வந்தாங்கன்னு தெரியலையே. ஒருவேளை நம்ம பேசிக்கிட்டு இருந்தது எல்லாத்தையும் கேட்டிருப்பாங்களோ?
பிரியா, எந்த ஃப்ரெண்டு கிட்டமா பேசிக்கிட்டு இருந்த?
அக்கா அது வந்து அது சிவா.
அதான் சிவானிகா. ஏட்டி வசந்தி, இவளோட ஃப்ரெண்டு பேரு உனக்கு எப்படி தெரியும்?
ஏக்கா அதான் சொல்றேன்லக்கா, அன்னைக்கு நூறு நாள் வேலையில இவ நான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாக்கா, இவ சிவானி சிவானின்னு பேசிக்கிட்டு இருந்தா, அதை வச்சுட்டேன் சொல்றேன்.
ஓ அப்படியா டி, சரி சரி.
அப்பாடா, ஒரு வழியா வசந்தி அக்கா சமாளிச்சுட்டாங்க. இல்லைன்னா நான் மாட்டி இருந்திருப்பேன். இந்தாங்க வசந்தி அக்கா, நான் போன் பேசிட்டேன்.
ஆ சரிம்மா.
சரி ராணி அக்கா, நான் கிளம்புறேன்.
ஏட்டி, என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லி வந்தவ ஒண்ணும் பேசாம அப்படியே போறவ.
ஓ அக்கா அது மறந்துருச்சுக்கா, எனக்கு ஞாபகம் வரும்போது வந்து பேசுறேன். எனக்கு இப்ப வீட்டுல ஏகப்பட்ட வேலை கிடக்கு, நான் போயிட்டு வாரேன்.
ம் சரி டி.
பிரியா போயிட்டு வரேம்மா. சிவானி போன் பண்ணா திரும்பி கொண்டு வாரேன். ஆ சரிக்கா. கடைசியில நம்மளையே தூது புறாக்களாக்கி விட்டுருச்சே, அங்கிட்டு இங்கிட்டு ஓட வேண்டியதாயிருச்சு.
சரி பிரியா, ஏன் வெளியிலேயே நின்னுக்கிட்டு இருக்க? வீட்டுக்குள்ள வா.
ஆ ஆ இந்த வாரேன்க்கா.
ஏய் அப்பா, கால் என்ன வலி வலிக்குது. செத்த நேரம் வாக்கிங் போயிட்டு வரதுக்கே இம்புட்டு வலியா? சப்ப சப்பா. என்னது மருமகளையே காணா? ஒருவேளை அடுப்படிக்கல வேலையா இருக்காளா? என்னது வீட்டுக்குள்ள வரவும் மூச்சு அடிக்கிற மாதிரி இருக்கு, தொண்டையெல்லாம் புடிச்சு கம்முது. என்னது வீட்டுக்குள்ள இருந்து ஒரே புகையா வருது? என் மருமக எதுவும் டிஃபரெண்டா சமைக்கிறாளா? மருமகளே, மருமகளே! என்னது ஒரு கணக்கத்தையும் காணா. என்னது இம்புட்டு புகை வருது? என் வீடு வீடு பத்தி எரியுதா? மருமகளே, மருமகளே, என்னம்மா செய்யற? ஐயையோ, என்னது வீடு முழுக்க இம்புட்டு புகையா இருக்கு? ஒருவேளை நெட்ட மாடு வீட்டை கொளுத்தி விட்டாளோ? அடியே, அடியே.
எத்தே வாங்கத்தே, இப்பத்தே வாக்கிங் போயிட்டு வந்தீங்களா?
ஆ, ஆமா, நான் நான் காண்பது கனவா இல்ல நனவா?
நீங்க காண்பது கனவு இல்லத்தே, நினைவுதேன்.
என்ன மருமகளே, காலையிலவே பேண்டும் சட்டையுமா அலைஞ்சுக்கிட்டு இருந்து நான் வாக்கிங் போயிட்டு வரதுக்குள்ளேயும் கெட்டப்பையே சேஞ்ச் பண்ணிட்டேன்.
ஆமாத்தே, நாளைக்கு பங்குனி உத்தர வருதுல, அதான் வீடு வாசலெல்லாம் நல்லா கிளீன் பண்ணி கழுவி மொழுவி எல்லாம் சுத்தபத்தமா இருக்கேன் தே. பாருங்க, சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு கம கம கமன்னு இருக்கா.
அட ஆமா, பங்குனி உத்திரத்துக்காக என் மருமக பல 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 பலன்னு ஆக்கி வச்சிருக்கா வீட்டை. என் மருமகன் தான் மருமகனே.
தே, சாமி படத்தெல்லாம் நல்லா பன்னீரை வச்சு தொடச்சிட்டு பூலாம் போட்டாச்சு தே, சாமியும் கும்பிட்டாச்சு. இந்தாங்க கற்பூர ஆரத்தி எடுத்துக்குங்க.
ஆ, சரி மருமகளே, சரி சரி. கடவுளே, எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். மருமகளே, சேலை கட்டவும் அப்படியே நயன்தாரா மாதிரியே இருக்கம்மா.
ஓ அப்படியா தே?
என்னமோ சேலை கட்டி இருந்தா எம்புட்டு அழகா இருக்கும்.
பாக்குற உங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கும் தே. அடிக்கிற வெயிலுக்கு நான் தே வெந்து நொந்து போவேன்.
மருமகளுக்கு எப்பயுமே குசும்புதே.
எத்தே சீக்கிரமா சாப்பிட்டுட்டு தூங்குங்க தே.
ஏமா மருமகளே?
நாளைக்கு பங்குனி உத்திரத்துக்கு நீங்க வெள்ளனத்துல எந்திரிக்கணும் தே.
நான் எந்திரிச்சு என்னம்மா செய்ய போறேன்?
தே உங்களுக்காக நான் கோயில்ல வேண்டியிருக்கேன் தே.
அப்படியா மருமகளே?
ஆமா தே, உங்களுக்கு நோய் நொடி எதுவும் வரக்கூடாது, நூறு வருஷம் நல்லா வாழணும், அதுக்காக எங்க அத்தைக்கு அழகு குத்துறேன்னு வேண்டியிருக்கேன் தே.
என்னது, அழகு குத்திக்கிறேன்னு வேண்டி இருக்கியா? யார கேட்டுடி வேண்டுனே? இந்த வயசான காலத்துல அழகு குத்துனா நான் தாங்குவேனாடி? ஒரு சின்ன முள்ளு குத்துனாலே என்னால தாங்க முடியல. ஏன்டி இப்படி அநியாயம் பண்ற? அதெல்லாம் நான் குத்த மாட்டேன், குத்த மாட்டேன், குத்த மாட்டேன்.
என்னது அழகு குத்த மாட்டீங்களா? எத்தி அப்படிலாம் சொல்லக்கூடாது தே, அப்புறம் சாமி குத்தம் ஆயிப்புறோம்.
போடி என்கிட்ட. வயசான காலத்துல என்னைய பாடா படுத்துற. ஐயோ, நான் இந்த வீட்ல இருக்க மாட்டேன், என் மகன் வீட்டுக்கு ஓடுறேன்.
எத்தே ஓடாதீங்க தே, ஓடாதீங்க.
போடி என்கிட்ட. எனக்கு பதிலா நீ அழகு குத்திக்கடி. ஒரு வாரம் இந்த சைடு தலை வச்சு படுக்க மாட்டேன். ஏய் எப்பா, என் எம்புட்டு நேரம் இப்படியே உட்காந்துக்கிட்டே கிடக்கிறது. வெளியில போய் செத்த நேரம் மரத்தடியில உட்காரலாம்னு பார்த்தா இந்த வெயில் இந்த போடுல போடுது. இந்நேரம்லாம் மொட்டச்சி தேடி வந்துருவா, இன்னும் ஆளை காணா. அவ மருமக இன்னும் சோத்த போட்டு இருக்க மாட்டா, சோத்த தின்னத்தன வீட்டை விட்டே கிளம்புவா. காலையிலேயே தோசையும் தேங்காய் சட்னியும் சாப்பிட்டது நெஞ்ச கடிச்சுக்கிட்டே வருது. இந்த குந்தாணிட்ட எத்தனை தடவையும் சொல்றது, காலங்காத்தால தேங்காய் சட்னி எல்லாம் கொடுக்காதடி, ஒரு தக்காளி சட்னி சாம்பார் வச்சு குடுங்கன்னா கேட்க மாட்டாளே. அவ வாய்க்கு பிடிச்சதே செஞ்சு செஞ்சு குடுக்கறா. வயசான காலத்துல தான் கண்டத வழியதை தின்னுபிட்டு நான் தான் அவதிப்படணும்.
பெரியம்மா, என்ன தனிமையில இனிமை கண்டுகிட்டே இருக்கீங்களா?
பாட்டி, முனியம்மா மருமகளே.
என்ன பெரியம்மா, சாப்பிட்டீங்களா?
ஆமாண்டி, இப்ப தேன் சாப்பிட்டுட்டு இப்படி உட்கார்ந்து கிடக்கேன். நீ என்னட்டி காலங்காத்தாலேயே வந்திருக்க?
அது ஒண்ணும் இல்ல பெரியம்மா, மத்தியானத்துக்கு தேங்காய் புளிச்சோறு வைக்கலாம்னு அடுப்படிக்கல போனேன், தேங்காயே இல்ல. அதே ராணிய கட்ட ஒரு தேங்காய் வாங்கிட்டு போலாமேன்னு வந்தேன்.
அதான பார்த்தேன், ஓசி வாங்குறதுக்கு தானே ஓடோடி வந்திருக்காளுக.
ராணி அக்கா எங்க பெரியம்மா?
ம், அவ கொல்லைக்குள்ளவே நின்னுக்கிட்டு இருந்தா, போய் பாரு.
சரி பெரியம்மா, நான் போய் பாக்குறேன், நீங்க தன்னால பேசிக்கிட்டு இருங்க, நான் போயிட்டு வரேன்.
இந்த நெட்ட மாட்டுக்கு திமிரு அதிகம். என் வீட்டு மருமகக்காரி ஓசி ஓசின்னு எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துக்கிட்டுல இருக்கா. உங்ககிட்டலாம் ஒண்ணு வாங்க முடியுமா? என் வீட்டுக்காரி சரியில்லை, என் வீட்டுக்காரி சரியில்லை, என்னத்த சொல்ல? சு, சு, சு. எடுவட்ட காக்கா போய் தொலைதான்னு பாருவே. சு, சு, சு. இந்த காக்காவோட இம்சை தாங்க முடியலையே, எங்க இருந்துதான் வருதோ தெரியல. ஒரு பொருளை காய வைக்க முடியலையம்மா. எம்மையம்மா எம்மா. இதுவே நல்ல நாள் பெரிய நாளைக்கு சோத்த கொண்டு வச்சுக்கிட்டு கா கா கான்னு கத்துனா ஒரு காக்கா வராது. வீட்டுல மசாலா பொடிலாம் காலி ஆகிருச்சுன்னு கொஞ்சம் வாங்கி காய வைக்கலான்னு பார்த்தா காய விட வைக்கிறீங்களா? எங்க இருந்ததே வந்துருதோ தெரியல. பேண்டு கீண்டி வச்சிருச்சுன்னா அதுக்கு வேற கழுவிக்கிட்டு கொழுவிக்கிட்டு கிடக்கணும். வெயிலு சுள்ளுன்னு அடிக்கிறேன்னு வாங்கி காய போட்டு வச்சா இந்த காக்கா இம்சையில பெரும் இம்சையா இருக்கு. என் மாமியார் வீட்டுக்குள்ளதானே உட்கார்ந்து கிடக்கு. வந்து இந்த காக்கா விரட்டிக்கிட்டு இங்கிட்ட உட்கார்ந்துருக்கலாம்ல, அதெல்லாம் அந்த மனுஷன் செய்யாது. நானே மசாலா பொடிக்கு எல்லாம் வாங்கணும், கழுவணும், காய போடணும், அரைக்கணும், குழம்புலையும் நான் தான் அள்ளி போடணும். அதை திங்கிறதுக்கு மட்டும் வந்துருவாங்க.
என்ன ராணி அக்கா தனியா பேசிக்கிட்டு இருக்க?
ஆடி சின்ன பொண்ணு, இந்த மல்லி மிளகாய காய வைக்கிறேன்டி இந்த காக்கா இம்சை வேண்டி பெரும் இம்சையா இருக்கு, அதே விரட்டிக்கிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியாக்கா?
என்னட்டி சின்ன பொண்ணு காலங்காத்திலேயே வந்திருக்க?
ஏக்கா குழம்பு வைக்கிறதுக்கு தேங்காய் வேணும்க்கா, அதான் வாங்கிட்டு போலாம்னு வந்தேன்.
ஏட்டி, என்கிட்ட ஏதுடி தேங்காய்? எங்க வீட்லயே தேங்காய் இல்லட்டி, நானே வசந்தி வீட்டுலயே போய் ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்து இன்னைக்கு காலையில தேங்காய் சட்னி வச்சேன்.
ஓ அப்படியாக்கா, அப்ப உன் வீட்டுக்கு வந்ததுக்கு பதிலா வசந்தி அக்கா வீட்டுக்கு போயிருக்கலாமோ?
இல்லாட்டி தேங்காய் வாங்குறேன்னு வசந்தி வீட்டுக்கு போய் தொலையாதடி. அவ வீட்டுக்கு குழம்புக்குன்னு வச்சிருந்த தேங்காயத்தை எனக்கு கொடுத்தா.
அப்பன்னா இன்னைக்கு எங்க வீட்டுல தேங்காய் புளிச்சாறு வைக்க முடியாதாக்கா?
ஏட்டி, தேங்காய் இல்லைன்னா வேற குழம்புதே வைக்கணும். வேற குழம்பு வைக்க வேண்டியதானே?
அக்கா, என் நாத்தனாரு இன்னைக்கு தேங்காய் புளிச்சாறு தான்க்கா வேணும்னு சொல்லி கேட்டா, அதே எல்லார்ட்டையும் தேங்காய் இருக்கா இருக்கான்னு கேட்டுக்கிட்டு வாரேன்.
ஏட்டி, இருந்தா நான் தர மாட்டேனா?
சரிக்கா, போற வழியில நான் கடையில பார்த்து ஏதாவது தேங்காய் இருந்தா வாங்கிட்டு போறேன். என்ன ராணி அக்கா, மல்லியும் மிளகாயும் பளபளன்னு சுத்தமா இருக்கு, எங்க வாங்கின?
நான் எங்க டீ வாங்கினேன்? பூமாரி அப்பாவே சந்தையில வாங்கிட்டு வந்தாங்க டீ.
அதானே நம்ம ஊர் கடையிலேயே எங்க பளபளன்னு வச்சிருக்காங்க, எல்லாம் காஞ்சி ஓஞ்சு போனதானே இருக்கு. நல்ல மிளகாயெல்லாம் இருக்குக்கா.
ஆமா டீ, அதே எங்க வீட்டுக்கார்ட்ட இன்னும் ஒரு ரெண்டு கிலோ வாங்கிட்டாங்கன்னு கேட்டிருக்கேன்.
சரி ராணி அக்கா, அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ சரி டி. அங்க பாரு, எடுவட்ட காக்கா திரும்பி வந்துருச்சு. சு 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 சு. போய் தொலைறான் பாரு காக்கா மூதேவி. என் மாமியார் மாதிரிலே அட்டூழியம் கட்டிக்கிட்டு இருக்கு. ஏட்டி சின்ன பொண்ணு, உன் தலைக்கு மேல தாண்டி காக்கா இருக்கு, வரட்டடி. சு சு சு.
எங்கக்கா, எனக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குதே.
அடியே, உன் கண்ணு என்ன டப்ஸா கண்ணா? மரத்து மேல தானே நிக்குது காக்கா, விரட்டடி.
சு சு போ போ சு சு. என்னது என் வாயில வந்து என்னமோ விழுகுது? ம் ம்.
அடியே சின்ன பொண்ணு, அடியே என்னடி?
ஏக்கா ஏக்கா, என் வாயிலேயே சுட சுட என்னமோ வெள்ளையா வந்து விழுகுதுக்கா.
அடியே, அது காக்கா எச்சமுடி.
ஆ, காக்கா எச்சமா? ஏக்கா, காக்கா எச்சத்தை நான் பாதி தின்னுப்புட்டேன். எனக்கா கடவுள் எனக்காக வெண்ணையை போட்டிருக்காருன்னு சொல்லி இல்ல தின்னுப்புட்டேன்.
அடியே கேன கிறுக்கி, உனக்கு கடவுள் வெண்ணெய போடுறாரு வெண்ணெய. அடச்சி துப்புடி.
ஏக்கா, உன் வீட்டுக்கு வந்தா காக்காட்ட சொல்லி காக்கா எச்சத்தைய வாயில போடுற பாக்காங்கிட்டு.
அடியே, நானா காக்கா எச்சத்தை உன் வாயில பேர சொன்னேன்? போடி எங்கிட்டு, வாய மூடிக்கிட்டு சூ சூன்னு சொல்லியிருக்கேனு. நல்ல வேளைக்கு என் மிளகா மல்லியில பேராம போச்சு.
ம் எக்கா, என் வாயில பேண்டது உனக்கு சரி, உன் மிளகா மல்லியை தப்புச்சேன்னு நீ சந்தோஷப்படுற பாக்காங்கிட்டு. வீட்டுக்கு போய் பின்னாயில வச்சு கிளீன் பண்ணணும் வாய.
இவளோட ஒரே சிரிப்பாத்தே இருக்கு. காக்கா விரட்டுறப்ப வாயை மூடிக்கிட்டு சூ சூன்னு சொல்லணும். அதை விட்டுப்புட்டு வாயை திறந்து வச்சுக்கிட்டு சூ சூன்னு சொன்னா காக்கா தான் வாய்க்குள்ளேயே பேண்டு விட்டு போச்சு. ஐயோ, இன்னும் இந்த காக்கா போய் தொலையலையா? சூ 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 சூ. காலங்காத்தாலேயே எவ கஞ்சி குடிப்பா? ஒரு இட்லி தோசை பூரி பொங்கல்னு செஞ்சு தராம கஞ்சியை குடிக்க சொல்ற கஞ்சிய. என் பெத்த மையன் சுப்பிரமணி கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு வண்டியை ஓட்டி சம்பளம் வாங்கி அப்படியே பொண்டாட்டி கையில குடுக்கறான். அவ கஞ்சிய குடி கஞ்சிய குடின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. மாச கடைசியா வேற போச்சு, என் கையிலயும் காசு இல்ல. சுப்பிரமணி வீட்ல இருந்தாலாவது அவன்கிட்ட பத்து இருபது வாங்கிட்டு போய் கடையில போய் சாப்பிடலாம். ம், என்ன செய்யறது, காசு வேற கையில இல்லையே. ம், ஆ, மூணாவது தெருவுல இருக்கானே மூக்காயி மயன், அவன் அன்னைக்கு ஒரு நாள் என்கிட்ட காசு வாங்கிட்டு போனானே, அந்த காசை வாங்கிட்டு போய் நம்ம ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லயே சாப்பிடலாம். அந்த எடுவட்ட பையன் அன்னைக்கு காசு வாங்கிட்டு போனானே, ஒழுங்கா வந்து கொடுத்தானா? கிழவி மறந்துடுவான்னு நினைச்சு அப்படியே அமுக்கிடலாம்னு பாத்துருப்பான் போல இருக்கு. விடுவனா வெள்ளத்தாயி? இந்த போறேன், அந்த மூக்காயி மயன்கிட்ட காசை வாங்கி நான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல மட்டன் பிரியாணி சாப்பிட்டுட்டு வாரேன்.
எத்தே, எங்கத்தே போறீங்க? உங்களுக்காக கஞ்சியும் பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சிருக்கேன் தே, வந்து சாப்பிட்டுட்டு போங்க.
ஆமா, அப்படியே மாமியார் மேல உள்ள பாசத்துல அந்த அடி எத்தே எத்தே எத்தேன்னு கூப்பிடுவாங்க. விளக்கமாத்து கட்டை.
எத்தே வாங்க தே.
மருமகளே, எனக்கு காலையில சாப்பாடு வேணாம் மருமகளே, டீ குடிச்சதே மொத்து மொத்து மொத்துன்னு கிடக்கு.
எத்தே, இருந்தாலும் ஒரு வாய் கஞ்சியை குடிச்சிட்டு போங்க தே, இல்லைன்னா உங்க மகன் திட்டுவாங்க.
ஆமா, என் மகன் திட்டுக்கு பயந்து அப்படியே வகை வகையா செஞ்சு கொடுத்துருவான் பசத்துக்காரி. இருக்கட்டும் மருமகளே, நான் போய் செத்த முனியம்மா வீட்டுல இருந்துட்டு அப்புறமாட்டி வந்து குடிக்கிறேன், எடுத்து மூடி வை.
ஓ அப்படியா தே, சரி தே, உங்களுக்காக அந்த கஞ்சியை எடுத்து மூடி வைக்கிறேன், மத்தியானம் வந்து சாப்பிடுங்க.
திமிரு பிடிச்சவா, ஆ, மத்தியானத்துக்கு நான் கஞ்சி சாப்பிடணும் போட்டி.
எத்தே, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? கஞ்சி வாய்க்குள்ள இறங்கல, அதே ஓட்டமா ஓடுறீங்களா? விட மாட்டேனே, மத்தியானத்துக்கு திரும்பி வாங்க. அதே கஞ்சி உங்களை குடிக்க வைக்கலைன்னா என் பேர் வசந்தியே இல்ல.
டேய் தொப்பி மண்டையா, ஒரு பத்து ரூபா இருந்தா கூடா டீ குடிக்கிறதுக்கு. அட போடா, நானே ஒரு பீடிக்கு அல்லாடிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட போய் பத்து ரூபா கேக்குற? உன் பொண்டாட்டிட்ட காசு இருந்தா வாங்கிட்டு வர வேண்டியதானே? அடே, என் பொண்டாட்டிட்ட காசை கேட்டா முதுகுலையே விளக்கமாத்த கொண்டு அடிக்கிறாடா, ஓடியாந்துட்டேன். இந்த ஊருக்குள்ள காசுன்னு கேட்டா எவனும் தர மாட்டாங்க. எல்லாத்தையும் கடனும் வாங்கியாச்சு. இனிமே வெளியூர்ல தான் கடன் வாங்கலாம்னு இருக்கேன் தொப்பி மண்டையா. உனக்கு என்னடா ராஜா வாழ்க்கை தான் வாழ்ற.
ஆ, அங்க உட்கார்ந்திருக்கிறது மூக்காயி மயன் மாதிரி இருக்கு. விடக்கூடாது, இன்னைக்கு எப்படியாவது காசை வாங்கிடணும். ஏப்பா மூக்காயி மயனே, என்கிட்ட காசை வாங்கி எம்புட்டு நாளாச்சு, உனக்கு திருப்பி கொடுக்குற எண்ணமே இருக்காதா?
ஐயோ, வெள்ளத்தாய் அம்மா எல்லாம் வந்துட்டாங்க. ஆ அம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லாத்தான் இருக்கேன். நீ காசை எப்ப கொடுப்ப சொல்லு.
அது வந்து அது
ஏப்பா வயசான கிழவின்னு கூட பார்க்காம ஏப்பா என்னைய அலைய விட்டுக்கிட்டு இருக்க? ஏன் தொப்பி மண்டையா, நீனாச்சும் சொல்லக்கூடாது?
ஏப்பா பாட்டிட்டு இல்லாம காசு வாங்குறது குடுப்பா. அது வந்து அது உங்ககிட்ட நான் காசு வாங்கினா எப்ப?
அடே எடுபட்ட பயலே, ஆ, காசு வாங்கும்போது சிரிச்சு சிரிச்சு என்கிட்ட காசை வாங்கிட்டு போனா வட்டி தரேன் குட்டி தரேன்னு, இப்ப வந்து காசை கேட்டா உங்ககிட்ட வாங்கினியான்னு இழுக்கிற. இங்க பாருடா மூக்காயி மயனே, என்னைய மட்டும் ஏமாத்திடலாம்னு நினைச்சுப்புடாத, அம்புட்டுத்தேன் சொல்லிப்புட்டேன்.
ஓ, அன்னைக்கு காசு கையில வாங்கினேன்ல, மறந்தே போயிட்டேன் வெள்ளத்தாய் பெரியம்மா. ஆடி வாங்க தந்துடுறேன்.
அடே என்னங்கடா இது, முன்னாடியே சொன்னா நான் வந்திருப்பேனேடா.
இங்க பாருங்க பாட்டி, அதான் இப்ப சொல்லிட்டான்ல, போங்க பாட்டி.
சரி இருங்கடா, வந்து தொலைறேன். இந்த எடுவட்ட பையட்ட காசை கொடுத்துட்டு ஆட வேற சொல்றானே, வயசான காலத்துல ஆட கூட அவ்வளவா வராது. சரி, முயற்சி பண்ணி பாப்போம்.
அடே சுரேஷ், அங்க பாடா, பாட்டி என்னமா வைப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. வாடா, நம்மளும் போய் டான்ஸ் ஆடுவோம். ஆ சரிடா தொப்பி மண்டையா. ஓய் வெள்ளத்தாய் பாட்டி, சூப்பர் சூப்பர் சூப்பர். என் சொத்து பூரம் தாரேன், கையில குத்தும் சாவி தாரேன், பத்தரை மணிக்கு மேல நீ வெத்தலை காட்டுக்கு வாடி.
ஏய் எப்பா, முடியலடா. பணத்தை பார்த்து கொடுத்துருங்கடா.
அட வெள்ளத்தாய் பெரியம்மா, அதான் ஆடி வந்து தாரேன்னு சொல்லிட்டோம்ல.
அடே எடுவட்ட பயலே, முக்காயி மயனே, இப்ப தானடா மங்கு மங்குன்னு ஆடி வந்தேன்.
பாட்டி இந்த ஆடி இல்ல பாட்டி, ஆடி மாசம் வந்தா காசு தாரேன்னு சொன்னான் பாட்டி.
அட எடுவட்ட பயலுகளா, ஒழுங்கா சொல்லக்கூடாது. நான் ஆடி வாங்கலவும் ஆடிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன். ஆடி மாசமா, அதுக்கு எம்பிட்டு நாள் இருக்கு. எப்ப, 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 குறுக்கெல்லாம் வலிக்குதே. வயசான காலத்துல என்ன ஆட்டம் ஆடிப்புட்டேன். அட பரட்டு தலையா, இதெல்லாம் ஒரு பொழப்பாடா? வயசான கிழவிய போட்டு பாடா படுத்துறாங்களே, கொடுத்த காசு கேட்டதுக்கு என்னை ஆட விட்டுப்புட்டாங்களே.
ஏய் தொப்பி மண்டையா பாடுறா, கெல்லடிக்கு என்ன வைப்புன்னு. ஆமாண்டா சுரேஷ், கெல்லடி என்ன ஆட்டம் ஆடுது.